بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று பெரும்பாலான மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றனர். இறைவனிடமிருந்து அனைத்து அருட்களையும் பெற்று அனுபவித்துவிட்டு பின்னர் அந்த இறைவனை மறந்து விடுகின்றனர். ஒரு சிலர் அதே இறைவனை மறுத்தும் விடுகின்றனர். இதோ இவர்களைப் போல அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனு இஸ்ராயில் குலத்தாரில் மூன்று பேர், ஒருவர் தொழுநோய் பிடித்தவராகவும், மற்றொருவர் வழுக்கை தலையராகவும், இன்னொருவர் குருடராகவும் இருந்தனர். அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடி வானவர் ஒருவரை அவர்களிடம் அனுப்பினான். அவர் தொழுநோயாளியிடம் வந்து, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்க, அவர் நல்ல நிறம், நல்ல தோல், அதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானவை. மக்கள் என் வியாதியின் காரணத்தால் என்னை அருவருக்கிறார்கள் என்று சொன்னார். உடனே அந்த வானவர் அவரை தம் கரங்களால் தடவ அந்த வியாதி அவரை விட்டு சென்று விட்டது. அவருக்கு அழகிய நிறமும் அழகிய தோலும் தரப்பட்டன. பிறகு அவ்வானவர், எந்த செல்வம் உங்களுக்கு மிகவும் விருப்பமானது என்று கேட்க, அவர் ஒட்டகம்தான் அல்லது மாடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று பதிலளித்தார். கருத்தரித்த ஒட்டகம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவ்வானவர், இதில் உனக்கு பரக்கத், அதாவது வளர்ச்சி வழங்கப்படும் என்று சொன்னார். பிறகு அந்த வானவர் வழுக்கை தலையரிடம் சென்றார். உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார். அவர், அழகான முடியும் இந்த வழுக்கை என்னை விட்டு போய்விடுவதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது. மக்கள் என்னை அருவருத்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று சொன்னார். உடனே அந்த வானவர் அவரது தலையை தடவி கொடுக்க அவருக்கு அழகான முடி வழங்கப்பட்டது. அந்த வானவர், எந்த செல்வம் உனக்கு விருப்பமானது என்று கேட்டார். அவர், மாடுதான் எனக்கு மிகவும் விருப்பமான செல்வம் என்று சொன்னார். உடனே அந்த வானவர் அந்த வழுக்கை தலையருக்கு கர்ப்பமான மாடு ஒன்றை கொடுத்து, இதில் உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் என்று சொன்னார்.
பிறகு அவ்வானவர் குருடரிடம் சென்று, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்டார். அவர், அல்லாஹ் என் பார்வையை எனக்கு திரும்பச் செய்வதும் அதை கொண்டு மக்களை நான் பார்ப்பதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். அந்த வானவர் அவரை தடவிவிட அல்லாஹ் அவருக்கு அவரது பார்வையை திருப்பித் தந்தான். அந்த வானவர், உனக்கு எந்த செல்வம் விருப்பமானது என்று கேட்க அவர், ஆடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதில் அளித்தார். உடனே அந்த வானவர் அவருக்கு கருவுற்ற ஆடு ஒன்றை கொடுத்தார். அந்த இருவரும் ஒட்டகம் வழங்கப்பட்டவரும் மாடு வழங்கப்பட்டவரும் நிறைய குட்டிகள் ஈன்றிட பெற்றனர். இவர் ஆடு வழங்கப்பட்டவர் நிறைய குட்டிகள் பெற்றார். தொழு நோயாளியாய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஒட்டகங்களும், வழுக்கை தலையராய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப மாடுகளும், குருடராக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஆடுகளும் பெருமளவில் கிடைத்தன. பிறகு அவ்வானவர் தொழு நோயாளியாய் இருந்தவரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் சென்று, நான் ஒரு ஏழை மனிதன், என் பயணத்தில் என் வாழ்வாதாரம் அறுபட்டு விட்டது, செலவுக்கு பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை அல்லாஹையும் பிறகு உன்னையும் தவிர வேற எவரும் இல்லை. உனக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோலையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடம் ஓர் ஒட்டகத்தை கேட்கின்றேன். அதன் வாயிலாக பயணத்தில் நான் போக வேண்டிய இடத்தை சென்றடைவேன் என்று சொன்னார். அதற்கு அந்த மனிதர், எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன, எனவே என்னால் நீ கேட்டதை தர இயலாது என்றார். உடனே அந்த வானவர், உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளதே, மக்கள் அருவருக்கின்ற தொழுநோயாளியாக நீ இருக்கவில்லையா? நீ ஏழையாக இருக்கவில்லையா? பிறகு அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவன், இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இந்த செல்வத்தையும் வாழையடி வாழையாக என் முன்னோர்களிடமிருந்து வாரிசாக பெற்றேன் என்று பதிலளித்தான். உடனே அந்த வானவர், நீ கூறிய இக்கூற்றில் பொய்யனாக இருந்தால் முன்பு நீ எப்படி இருந்தாயோ அப்படியே அல்லாஹ் உன்னை மாற்றிவிடட்டும் என்று சொன்னார். பிறகு வழுக்கை தலையரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து முன்பு இவரிடம், அதாவது தொழு நோயாளியிடம் சொன்னதை போன்றே சொன்னார். அவனும் தொழுநோயாளி அவருக்கு பதிலளித்ததை போன்றே பதிலளித்தான். வானவரும், நீ உன் கூற்றில் பொய்யனாக இருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாற்றிவிடட்டும் என்று சொன்னார்.
பிறகு இறுதியாக குருடரிடம் தமது பழைய தோற்றத்தில் வந்து, நான் ஒரு ஏழை மனிதன், வழிப்போக்கன், என் வாழ்வாதாரம் வழி செலவுக்கான பணம் தீர்ந்து போய்விட்டது. இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு அல்லாஹையும் பிறகு உன்னையும் தவிர வேற எவரும் இல்லை. என் பயணத்தில் என் தேவை தீர்த்து கொள்ள உதவும் ஆடு ஒன்றை தரும்படி உனக்கு பார்வையை திரும்ப தந்தவன் பெயரால் கேட்கின்றேன் என்று சொன்னார். குருடராய் இருந்து பார்வை பெற்ற அந்த மனிதர் வானவரிடம், நான் குருடனாகத்தான் இருந்தேன், அல்லாஹ் என் பார்வையை திருப்பி தந்தான். நான் ஏழையாக இருந்தேன், என்னை செல்வந்தனாக்கினான். ஆகவே நீ விரும்புவதை எடுத்துக்கொள். அல்லாவின் மீது ஆணையாக நான் இன்று நீ எடுக்கின்ற எந்த பொருளையும் திருப்பித் தரும்படி அல்லாவிற்காக சிரமப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார். உடனே அந்த வானவர், உன் செல்வத்தை நீயே வைத்துக்கொள், இது உங்களை சோதிப்பதற்காகத்தான் என்று கூறிவிட்டு, அல்லாஹ் உன்னை குறித்து திருப்தி அடைந்தான். உன் இரு தோழர்கள், அதாவது தொழுநோயாளி மற்றும் வழுக்கை தலையின் மீது அல்லாஹ் கோபம் கொண்டான் என்று அந்த வானவர் சொன்னார் என இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, இறைவனின் உதவியையும் அருளையும் நினைத்து அவனுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு ஏக இறைவனான அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.